பாகி, நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த ஐந்து பிரதமர்கள் அப்படின்னு வைக்கிறதே இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெற போகிறது அப்படிங்கிற இடத்திலிருந்து தான் வைக்கிறாங்கன்னா அவங்க சில வாதங்கள் அதுக்கு வைக்கிறாங்க.
எல்லாரும் சொல்லும்போது அதை சொன்னாங்க. அப்படி சொல்வது மூலம் பாஜக இந்தியா கூட்டணி வெற்றியை ஒப்புக்கொள்கிறது. அத்தைக்கு மீசை முளைத்தால் அப்படின்னு நான் சொன்னேன்னா அத்தைக்கு மீசை முளைக்குமா? அப்படி ஏற்றுக்கொள்வதாக அர்த்தமா? இல்லை. ஒருவேளை if but அந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கிட்டு வெற்றி பெற்றால் யார் முதலமைச்சர் பிரதமர் என்கிற கேள்வி தான் அவங்க யதார்த்தமாக கேட்டிருக்காங்க. ஒன்று இப்போ
மீச முளைச்சா கூட தப்பு இல்லை சார்.
இல்லை, அதாவது நான் ஒரு உதாரணம்
நான் வந்து அரசியலா சொல்லலை, அந்த பழமொழி இந்த இடத்துக்கு பொருந்தாத பழமொழியா நான் ஜெண்டர் லென்ஸ்ல பார்க்குறேன்.
இல்லை இல்லை நான் பொருந்தாத பழமொழி இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அத்தைக்கு மீசை முளைத்தால் அப்படின்னு சொல்வதன் மூலம் அத்தைக்கு மீசை முளைக்கும் என்று அர்த்தம் ஆகலைன்ற.
அதனால ஆ அதனால தான் நான் அதுக்கு சொன்னேன். ம்
அது இன்னும் சொல்ல போனால் அது நெகட்டிவ் தான், நெகட்டிவ் தான்.
ஹார்மோன்ஸ்ல நடக்கு சார். நேற்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்குது, ஐஏஎஸ் முடிச்ச ஒரு பெண் வந்து தன்னை வந்து கா வெளியில சொல்லிக் கொள்வதற்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கிறத சொல்லப்பட்டுச்சு. நாம் அது இன்னொரு விஷயம் பேசுவோம் வாங்க.
இல்லை நான் சொல்கிறேன், ஆ சரி ஓகே.
ம் ம்
என்ன சொல்கிறேன்னா, அப்படி சொல்வதன் மூலம் தோல்வியை ஒப்புக்கொண்டதாக சொல்வது அப்படி ஒன்றும் நமக்கு ஏற்க முடிய ஏற்கிற மாதிரி இல்லை. ஒன்று. ரெண்டாவது, பதற்றம். அப்போ பாஜக தரப்பில் பதற்றம் அதிகரித்துன்றது ஒரு நேரேட்டிவ். அப்படி தான் அரசியல் தளத்தில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், ஒரு புது கட்சி பத்து ஓட்டு தான் கிடைச்சா கூட நாங்கள் தான் பிரதம அப்போ வெற்றி பெறுவோம்னு சொல்கிறது இயல்பு. ஆனால் பாஜக எந்த இடத்துல பதற்றமாக பேசியிருக்கு? பாஜக தலைவர்களும் எதுவாக இருக்கும் தமிழ்நாட்டில் வரும்போது தமிழ்நாட்டுக்கு சூழலுக்கு ஏற்ப கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. புறநானூறு இலக்கியம், பாரதியார் திருக்குறள் பேசுவார். ராஜஸ்தானில் அவங்க பேசினாங்க, அந்த வாக்காளர்களுக்கு எப்படி தோதா இருக்குமோ அப்படி பேசியிருக்கார். அதில் சில கருத்துக்கள் அவிதீதமாக இருக்குன்னு நான் அதையும் ஒப்புக்கொள்கிறேன், ஏ ஒரு சிறுபான்மையரை பற்றி வரும். ஆனால் மறுநாளே அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த பேச்சு அவருடைய வெப்சைட்டில் நீக்கப்பட்டது ஒன்று. மறுநாளே நாங்கள் தான் சிறுபான்மையருக்கு இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்குது. பாஜகவை அந்த ஒரு சிறுபான்மையருக்கு எதிரான கட்சிங்கிற முத்திரையை எடுத்துக்கிட்டோம். மகாராஷ்டிராவில் ஒரு க கட்சி தீர், அதாவது மகாராஷ்டிராவில் ஒரு ஆரிஃப் நசீம் கான் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்கார், கார்கேவுக்கு மல்லிகார்ஜுன் கடிதம் எழுதியிருக்கார் காங்கிரஸ் தலைவருக்கு, உங்களுக்கு முஸ்லீம் ஓட்டு தான் தேவை, முஸ்லீம் வேட்பாளர் தேவை இல்லையா, இப்படி தான் எழுதியிருக்காரு. இது எல்லா ஊடகங்களில் வந்திருக்கு. அப்போது யார் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம் இல்லையா? இவங்களும் அதாவது எந்த கட்சியை ஒருத்தருக்கு ஒருத்தர் புகார் சொல்லும்போது இவங்க மேலே அந்த புகார்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நீங்கள் ரேவண்ணா பற்றி சொல்லும்போது பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அபிஷேக் சிங் பற்றி நினைவு கூற விரும்பவில்லை, எல்லாருக்குமே தெரியும் என்பதனால். இப்போ என்னென்னா, ரேபரேலி அமைதி அமைதி தொகுதியில் இவங்க தான் நிறுத்த போகிறாங்கன்னு நான் தம்பி இனியன் ராபர்ட் கரெக்டாக சொன்ன வாழ்த்துக்கள், அவருடைய ப்ரெடிக்ஷன் வாழ்த்துக்கள். ஏன் இதை முன்னாடியே சொல்கிறதுக்கு என்ன, வயநாட்டில் ராகுல் போட்டியிடுவார்னு சில வாரங்களுக்கு
இறுதி இறுதிக்கட்ட ஃபேஸ்ல தான் ரேபரேலியும் அமேத்தியும்
இல்ல அவங்க எப்ப சொல்லணும்னு கூட நாம எப்படி
கேள்வி வரும், குஜராத்ல ஏன் மோடி போட்டியிடவில்லைன்ற கேள்வி வரும் இல்லையா?
இல்லை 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 நான் நான் சொல்ல வரேன், ஒவ்வொன்றா சொல்ல வரேன். நான் யாருக்கு குறுக்கிறாதனால என்னுடைய பேச்சில் யாரும் குறுக்கிற மாட்டாங்களோ
Sorry sorry sorry.
ம் சொல்லுங்க.
உறுதியான நம்பிக்கையோடு நான் சொல்ல வரேன். என்னன்னா, தே உறுதியாக ஒரு வேட்பாளர் ஜெயிக்க முடியும் என்கிற பட்சத்தில் சொல்ல வேண்டியது தானேங்கிறது யதார்த்தம் தான். ஆக ஒருத்தர் சொல்லாததுனால இப்படி நம்ம காஷ்மீரில் பாஜக வேட்பாளர் அறிவிக்கலை, அதனால் அவங்க அங்கே காஷ்மீரில் ஒன்றும் டெவலப்மெண்ட்டே இல்லை, அவங்க கொண்டு வந்து செஞ்ச வே அந்த அரசியல் படிகள் அந்த மாற்றங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. சரி, நம்ம இந்தியா கூட்டணி
அதுதானே ரெஃபரண்டம்னு அவர் கேட்டார்ல. அப்ப அவங்க செஞ்சதுக்கான ரெஃபரண்டத்துக்காகவாது அவங்க வேட்பாளரை அறிவிச்சிருக்கணும். அதாவது ஏன் தாமதமா வேட்பாளரை அறிவிச்சிங்கன்னு கேக்குறீங்க ஒரு பக்கம். அப்ப ஒரு இடத்துல வேட்பாளரே அறிவிக்கல, ஆனா அவங்க ஒரு பெரிய லிட்மஸ் டெஸ்ட் மெஷர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மெஷர்மெண்ட் சரியா தப்பான்னு அவங்களே பகுப்பாய்வு செய்து கொள்ள.
அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்போ கருத்து கணிப்புகள் வாக்கு இல்லை இல்லை என்னுடைய கருத்து, என்னுடைய யூகம்.
அப்ப அப்ப லேட்டா வரத கேள்வி கேட்கிறோம், ஆனா அவங்க நிப்பாட்டலைன்னா அவங்க வந்து சரியா தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நாம எப்படி நாமளே ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துக்க முடியும்?
அப் அப்படி சொல்லலை, நான் அப்படி சொல்லலை. அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்க அசஸ் பண்ணிவிட்டு யாரை கேண்டிடேட்டாக போடணும்னு கூட அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா பிஜேபி is a பக்கா அரசியல் கட்சி, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், அதில் மாற்றம் கிடையாது. சரி, மற்ற கட்சிகளில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா காஷ்மீரில்? என்னாச்சு? இல்லை இல்லை. அப்போ அவங்களுக்கும் அசஸ்மெண்ட் இருக்கா? அவங்களும் ரெஃபரண்டத்துக்கு எது
இல்ல நீங்க நான் நான் என்ன இடத்துல நான் அதை கேட்டேன்னா, நான் அந்த அது இவர் ராபர்ட் சொல்லும் போதே அந்த கேள்வி இருக்கத்தான் செய்யுது. ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இவங்க வந்து ஏன் முன்னாடியே சொல்லல, இப்ப ஏன் லேட்டா அறிவிக்கிறாங்க? அப்ப அந்த கேள்வி அங்கேயும் காஷ்மீருக்கும் பொருந்து தானே செய்யும்.
இல்லை இல்லை
நீங்க வடகிழக்கு மாநிலங்கள்ல மணிப்பூர்ல நீங்க அங்க இருக்கக்கூடிய மாநில பிராந்திய கட்சிக்கு தானே சப்போர்ட் தானே சொல்லியிருக்கிறீங்க, ஆதரவுன்னு தானே சொல்றீங்க.
இல்லை நான் நான் என்ன சொன்னேன், மற்ற தொகுதிகளை பற்றி சொல்லலை. அமேதி ரேபரேலி காங்கிரஸோட வைட்டல் கான்ஸ்டியூன்சிஸ், காங்கிரஸுக்கு மிக மிக முக்கியமான தேச அளவிலே எல்லோருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ரெண்டு தொகுதிகள்.
வேட்புமனு தாக்கல் வேட்புமனு தாக்கல் பண்ணி ஸ்க்ரூட்டினி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குல்ல சார்.
அதில் பார்வையில் தான் நான் சொல்கிறேன்.
அப்ப அந்த டைம்ல சொல்றதுல என்ன தவறு?
இருக்கு. எ தப்பா ரைட்டா இல்லை, தவறு ரை சரி என்று சொல்லலை.
ஏன் நிக்க முன்னாடியே சொல்லலைங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைல்ல.
இதை தாமதத்தை ஒரு பக்கம் சொல்லும்போது இதையும் பார்க்கணும் அப்படிங்கிறத என்னோட பார்வை. அப்புறம் பிரதமர்கள் மாதம், அதாவது அமித்ஷா சொல்வதெல்லாம் அது அரசியல் எல்லாருக்கும் தெரியும். இப்போ தம்பி வந்து எழுபத்தேழு ஜனதா கட்சி நிலைமை சொன்னார். ஜனதா கட்சி நிலைமை வேறு. அப்போ எல்லாமே தேசிய கட்சி. ஜனதா கட்சியில் இணைந்த ஸ்தாபன காங்கிரஸ், சோசியலிஸ்ட், பாரதிய லோக்தள், ஜனசங்கம் அத்தனையுமே தேசிய கட்சிகள் ஒன்று. அங்கே யாருக்கும் முரண் கிடையாது. தமிழ்நாட்டில் ஸ்தாபன காங்கிரஸ் தான் ஜனதா, மகாராஷ்டிராலையும் குஜராத்லேயும் ஜனசங்கம் தான் ஜனதா, உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய லோக்தள் தான் ஜனதா. அந்த மாதிரி இருந்த சூழலில் பிரச்சனையே இல்லை. ஆனால் வயநாட்டில் எந்த என்ன கட்சிகள் பிரதானமாக போட்டியிடுது? ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக வயநாட்டில் யாருக்கு ஆதரவாக பேசுவார்? வடநாட்டில் யாருக்கு ஆதரவாக பேசுவார்? பஞ்சாப்பில் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் போட்டியிடுது.
கூட்டணியில் இல்லை, டெல்லியில் இருக்குது. அந்த மாதிரி சில மாநிலங்களில் அவங்களுக்குள்ளே ஒரு புரிதல் கிடையாது. ஜனதா கட்சி மாதிரி இல்லை. ஆனால் அப்பேற்பட்ட ஜனதா ஒரே கட்சியாக இருந்து கூட ரெண்டரை வருஷத்தில் காணாம போச்சு, கவுந்து போச்சு, அப்புறம் கட்சியே காணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன்.
நீங்க கேட்ட கேள்விக்கு வேக வேகமா நோட்ஸ் எடுத்து வச்சிருக்காரு சூர்யா, மறக்காம சொல்லிடணும் அப்படின்றதுக்காக.
இப்பயே சொல்லவா? இப்பயே சொல்லவா அப்புறமா சொல்லவா? வேணா,
அப்புறமா சொல்லுங்க. அவருக்கு யாரோடையும் குறுக்கிடலை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு, அதனால யாரும் குறுக்கிடக்கூடாது.
இது எங்க கேரண்டி, குறுக்கிடலை.
ம்
இல்லை, இந்த இத்தகைய சூழலில் பாரதிய ஜனதா கட்சி நான் புரிந்து கொண்ட வரையில் பெருசாக ஒன்றும் பதட்டம் இல்லை. முதல்ல நானூறு இடங்கள் சொன்ன நான் எல்லா தளத்திலும் சொன்னதை இங்கேயும் சொல்லிடுறேன், அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது எக்ஸாமினேஷன் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடினா நான் நூறு மார்க்குக்கு ப்ரிப்பேர் பண்ணுவேன், நூறு மார்க் வாங்குவேன் அப்படின்னு. ஆனால் மெல்ல மெல்ல நெருங்கி வருது. ரெண்டு மூணு பாடம், இப்போ ரெண்டு மூணு லெசன் படிக்க முடியல, ரெண்டு மூணு கணக்கு சரியாக போட முடியல. எக்ஸாமினேஷன் ஹால் வரையில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வாங்கலாம்னு நினைப்பேன். எக்ஸாமினேஷன் எழுதி வந்தோடனே அறுபத்தஞ்சா வந்தால் போதும். இது இயல்பு, நான் சொல்கிறது இயல்பு. அதுதான் நடக்கும் நான் சொல்லலை, அது இயல்பு.
நீங்க சொல்றது அப்ப அந்த மனநிலைக்கு நாம எப்ப வருவோம்?
இந்த மனநிலை தான்
நமக்கு கான்ஃபிடன்ஸ் குறையும் போது மட்டும்தானே. நீங்க சொன்ன நூறு எண்பது ஆகுறதும் எக்ஸாம் பேப்பர் எழுதி முடிச்சோன்னே அறுபத்தஞ்சு ஆகுறதும் கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக இருந்தா தானே நம்ம நினைப்போம். அப்ப இங்க களம், தேர்தல் களம் டஃப்பாக இருக்கிறது அப்படின்னு தானே அர்த்தம்.
டஃப்னு நம்ம சொல்லலாம்.
ஆ
ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, தயாரிப்பு நிலை. தயாரிப்பில் இவங்களுக்கு சரி பெட்டர், நானூறு நானூறுக்கு தயாரான கூட நானூறு சொல்ல வேண்டாம். அப்படி பிஜேபியோடைய நேச்சர் சொல்கிறேன். பிஜேபியோட இயல்பு தடலடைய செய்யக்கூடியவர்கள்.
அவங்க தான் சொன்னாங்க த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் தான் எங்கள் நம்பரே ஸ்டார்ட் ஆகுது, நானூறு இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம், முந்நூற்றி எழுபது எங்களோட டார்கெட்டை நாங்கள் ரீச் பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் வாங்குறது தான் நம்பரே. நாங்கள்
இவங்க பாஜக நம்பி இருப்பது முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணியை தான். உதாரணத்துக்கு சொல்கிறேன், நேற்றோ இன்றைக்கோ தெரியல, மேற்கு வங்கத்தில் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி காங்கிரஸ் தலைவர், it is better from for B J P, better for B J P than Congress, than T M C, sorry Trinamool காங்கிரஸோட BJP ப பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவர் யார்? ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி. ஆக எதிர்கட்சிகளினுடைய பர்ஃபார்மன்ஸை நம்பி பாஜகவுடைய வெற்றி அமையும் என்று அவங்க நம்புகிறாங்க.
இல்லை, அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து இப்போ இந்தியா கூட்டணிக்குள்ள அங்கங்க தலைவர்கள் பேசினதை வச்சு பேசுறீங்க, இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா? ஆனால் பிரதமருடைய ஒரே பேச்சு இளவரசரை நோக்கி, இளவரசரை தான் மென்ஷன் பண்றாரு பல இடங்கள்ல, அந்த குடும்பத்திற்காக உங்கள் வாக்குகளை கொடுக்க போகிறீர்கள் அப்படின்றார். அவர் டைரக்டா காங்கிரஸை தான் டார்கெட் செய்கிறார்.
அதே பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய நேர்காணல் ஒன்று ஊடகத்தில், தொலைக்காட்சி ஊடகத்தில் வந்திருக்கு. என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸ் கட்சி மீது எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது, ஒரு குடும்பத்தை சார்ந்தே இருக்கிறது. அந்த காங்கிரஸ் கட்சியில் சிறந்த தேசிய தலைவர்கள் பல பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு முக்கியத்துவம் தரவில்லை, ஒரு குடும்பத்துக்கே முக்கியத்துவம் தருகிறார்கள். இதை சொன்னவர் யார்? நரேந்திர மோடி.
ஆக காங்கிரஸ் மேல அவருக்கு
இல்ல, ஒரு குடும்பத்துக்கு முக்கியத்துவம்னா காங்கிரஸ் கட்சி அந்த குடும்பத்தில் உள்ளவங்க தலைவரா இல்ல, கார்கே தான் தலைவரா இருக்கிறார். கார்கே தினமும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார், பத்திரிகையாளர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
சூப்பர்,
ஜெய்ராம் ரமேஷும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் நாங்கள் ஜனநாயகத்தோட இருக்கிறோம் என்று தொடர்ந்து இன்னைக்கு மத்திய அமைச்சர்களே பாதி பேர் எங்க பரப்புரை செய்யறாங்கன்னு கூட தெரியல. பிரதமர் மோடியுடைய பரப்புரை மட்டும்தானே மையப்படுத்தப்பட்டு இருக்கிறது.
நோ டவுட், நிச்சயமா
அது ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப நாம அந்த விமர்சனத்தை வைக்கும் போது எதிர்பக்கமும் அதே விமர்சனம் தானே இருக்கு.
கண்டிப்பாக அதில் மாற்று கருத்தே கிடையாது. பாஜகவின் முகமாக திகழ்பவர் நரேந்திர மோடி. அது அவர்களுக்கு இன்று வெற்றியாக இருக்கலாம், நாளைக்கு அதுவே தோல்வியாக அமையக்கூடும். மாற்று கருத்து கிடையாது என்ன என்ன பொறுத்தவரை. ஏன்னா ஒரே முகம் இருந்து இருந்து வெற்றி தொடர்ந்து தொடர்ந்து வெற்றி பெற முடியாது. அதே பக்கம் இந்த பக்கம் பாருங்கள், இங்கே சொன்னீங்க மல்லிகார்ஜுன கார்கே தான் காங்கிரஸினோட தலைவர். சோனியாவுக்கும் ராகுலுக்கும் முரணான ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுப்பார்களா? அவ்வளோதான்.
சரி, பிரதமர் வந்து அங்க இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு ஏன் நிதின் கட்கரிக்கு முரணான நிலைப்பாட்டை எடுப்பாரா எடுக்க மாட்டாரா?
நிதின் கட்கரிக்கு முரணான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்களே. நான் நீங்கள் கேட்டீங்கன்னா நானே சொல்கிறேன், உங்களுக்கு சாதகமாக சொல்கிறேன். ஜேபி நட்டா மோடிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பாரா? இந்த கேள்வியை நான் கேட்குறேன். எனக்கு ரெண்டு பக்கமும் சரி, அதெல்லாம் சொல்ல வரேன். நீங்கள் வழக்கமாக அந்த எக்ஸ் தளத்துக்கு நாலு கேள்விக்கு நாலு வகையான விடைகளை சொல்வீங்க. நாலாவது விடையை நான் சொல்லிடுறேன். மூன்றுமே பூஜ்ஜியம், மக்களுக்கு தான் பதற்றம், நூறு விழுக்காடு. இதான் என்னோட பதில்.